ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1999இல் ரஷ்யாவை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி கைலாஷ் மலை ரகசியத்தை தெரிஞ்சுக்க ஸ்பெஷல் டீமை தயார் பண்ணாரு. அவங்க இந்த மலையை ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, கைலாஷ் மலை பார்க்க இயற்கையான மலை மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அது பார்க்க மனிதர்கள் தயார் பண்ண பிரமிட்ஸ் மாதிரி இருக்கும். கைலாஷ் மலை இயற்கையால உருவாக்கப்பட்டது இல்லைன்னா அதுக்கு அர்த்தம் அது மனிதனால அப்படி இல்லைன்னா வேற ஏதோ ஒரு சக்தியால தயார் பண்ணப்பட்டிருக்கும்னு. இந்த இடத்துல விசித்திரமான ரேடியேஷன்ஸ் இருக்கிறதுனால கைலாஷ் பர்வதத்தை இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளுக்கு மையம்னு சொல்றாங்க. ஒருவேளை கைலாஷ் பர்வதம் மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தியால உருவாக்கப்பட்டதுன்னு நினைச்சா அது கண்டிப்பா கடவுளால தான் இருக்கும்னு நிறைய பேர் நம்புறாங்க. இந்த மலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால கைலாஷ் மலையை ஏற தடை செஞ்சுட்டாங்க. ஆனா 20 வருஷங்களுக்கு முன்னாடி, அதாவது 2001ல கடைசியா ஒரு டீம் இந்த மலையை ஏற முயற்சி பண்ணாங்க. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த அந்த டீம் மலையை ஏற ரொம்ப உற்சாகமா ஆரம்பிச்சாங்க. ஆனா சில நாட்களுக்கு அப்புறம் அவங்க பின்வாங்க வேண்டியதா இருந்தது. அதுக்கப்புறம் அப்போத்துல இருந்து இப்போ வரைக்கும் அந்த மலையை ஏற யாரும் முயற்சி பண்ணல. இந்தியா, டிபெட் மற்றும் பல தேசங்களில் இருக்கும் மக்கள் இந்த பர்வதத்தை ஒரு புனித இடமாக கருதுறாங்க. அதனால இது மேல ஏற யாருக்கும் அனுமதி இல்லை. இந்த மாதிரி நிறைய மர்மங்கள் கைலாஷ் பர்வதத்துல இருக்கு. அதனால நிறைய பேர் இந்த மலையில் உண்மையாவே கடவுள் இருக்காருன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. அதனால உயிரோட இருக்கிற எந்த மனிதனாலையும் அந்த மலைக்கு போக முடியாது. இந்த பூமியில் வாழ்ந்த ஒரு மனிதன் எந்த பாவமும் பண்ணாம இருந்திருந்தா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் கைலாஷ் மலைக்கு போவாங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க. கைலாஷ் பர்வதம் பக்கத்துல பிரம்மத்தால் இருக்கு. இதோட கட்டமைப்பு மற்றும் வடிவம் சூரியன் மாதிரி இருக்கும். உலகத்துல இருக்கும் நிறைய மக்கள் இந்த அதிசயத்தை பார்க்க வருவாங்க. இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல ராட்சஸ்தால் இருக்கு. அங்க யாருமே போக மாட்டாங்க. இதோட கட்டமைப்பு நிலா மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இங்க விசித்திரமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மத்தால் தண்ணி தித்திப்பா இருக்கும். இதுவே ராட்சஸ்தால் ஏரியில் உப்பு தண்ணி இருக்கும். இந்த காரணத்தால் தான் பிரம்மத்தால் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு மையமா இருக்கு, ராட்சஸ்தால் நெகட்டிவ் எனர்ஜிக்கு மையமா இருக்கு. இந்த ரெண்டு எனர்ஜிக்கு நடுவுல தான் இந்த கைலாஷ் பர்வதம் இருக்கு. கடைசியா இதுவரை மனித வரலாற்றில் எந்த மனிதனாவது கைலாஷ் மலை உச்சியை தொட்டிருக்காங்களான்னு கேட்டா, திபேத்திய நாட்டுப்புற கதைகளின்படி 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிலரேபா அப்படிங்கிற ஒரு புத்த துறவி கைலாஷ் மலையின் உச்சியை தொட்டதா சொல்லப்படுது. கைலாஷ் மலையை வெற்றிகரமா ஏற முடிந்த ஒரே நபர் மிலரேபா மட்டும்தான் அப்படின்னு திபேத்திய புராண கதைகளின்படி தெரிய வருது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.